வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த ஐந்தாண்டுகளாக நான் ஆயிரத்தி எட்நூறு பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
இந்த இரண்டு நாட்களுமே ஆறுன்ற தொகை ஒன்றுன்ற தொகை வருது. பிறகு இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு செலவு தான் போங்க. இந்த காலகட்டத்தில் பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்ந்திருக்கலாம். இதெல்லாம் பத்தொம்போது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பன்னெண்டு ஜூன் இருபத்தி நான்கு வரையில் அனுபவிச்சிருப்பீங்க. அதுவும் யோக ஜாதகத்துக்கு தான். பொருளாதாரம்னு வரும்பொழுது இந்த மாதம் முழுக்க முழுக்க கடன் வாங்கித்தான் நீங்கள் வந்து இந்த மாதத்தை ஓட்ட போகிறீங்க. எதை வாங்கி? கடன் வாங்கித்தான் இந்த மாதத்தை நடத்த போகிறீர்கள். வீடு வாங்குகிற, நிலம் வாங்குற அமைப்பு அது இப்போ ஒன்று ஜூன் இருபத்தி நாலுலேருந்து பன்னெண்டு ஜூலை இருபத்தி நாலு வரல இருக்குது. இந்த மாதம் வந்து பதினாலு ஜூனில் ஆரம்பிக்குது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தாத்தா சொத்தின் மீது கடன், பூர்வீக புண்ணிய சொத்தின் மீது கடன் அப்படி வரும். கடன்காரன் உங்கள் தூக்கத்தை கெடுக்கிறான் கெடுக்கிறான் கெடுக்கிறான். அதனால் முன்னாடியே அடை போட்டு அது வராமல் தடுத்துக்குங்க. அதுக்கு தான் ஒரு மாதம் எக்ஸ்ட்ராவாக சொல்கிறேன்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro.
தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது குரோதி வருடம் ஆனி மாதம் மிதுனராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் பதினாலு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை பன்னெண்டு இருபத்தஞ்சு ஏஎம் முதல் பதினாறு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை பதினொன்று பதினேழு ஏஎம் வரை. மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும். என்ன மிதுனராசி என்பர்களே, இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு பணங்க கையில் ஆறுன்ற தொகை வருது. எடுத்து உள்ள வைங்க, காட்டாதீங்க வெளியே யாருக்கிட்டையும். இப்பெல்லாம் வெளியே காட்டினாலும் பிடிங்கி போயிடுறான் சுகிக்காரனும் ஜொமேட்டோக்காரனும். அதனால் வந்து இந்த ஆனி மாதம் பதினாலு ஜூன்லேருந்து பதினஞ்சு ஜூன் இந்த இரண்டு நாட்களுமே ஆறுன்ற தொகை ஒன்றுன்ற தொகை வருது. பிறகு இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு செலவு தான் போங்க. அதனால தான் எடுத்து உள்ளே வைங்கன்னு பார்த்தீங்களா. இது தெரியாமே நான் சொன்னேன். ஆனால் இப்போ பார்த்தாக்கா ஆகாயத்தை உற்று நோக்குன்னா இப்போ அப்படி தான் தெரியுது. மொத்தத்தில் இந்த மாதம் உங்கள் உடம்புல உயிர் என்பது இல்லை போங்க. உயிரற்ற ஒரு ஜடமாக தான் நீங்கள் இந்த மாதம் வாழ போகிறீங்க. ம் அப்படி தாங்க இருக்குது, வேறு ஒன்றும் பண்ண முடியாது. இந்த மாதம் வந்து வந்து உடம்பு தான் நகர் நடமாடுது. ஆமாம், உயிரே இல்லை உடம்புல, உணர்வும் இல்லை, உயிரும் இல்லை. ஏதோ ஜடமாக நடந்து போகிறீங்க, ஜடமாக நடந்து வரீங்க, அப்படி தான் இருக்குது. கடன்காரன் டார்ச்சர் தாங்க முடியல, கேட்காத கேள்வி கேட்குறான், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கடந்த பத்தொம்போது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பன்னெண்டு ஜூன் இருபத்தி நாலு கடந்த காலம் சொன்னால் தானே ஜோசி எப்படி வேலை செய்யுதுன்னு தெரியும். இந்த காலகட்டத்தில் பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்ந்திருக்கலாம். அதே மாதிரி ஆண்களுக்கு பெண்களால் சுகம் கிடைச்சிருக்கும், பெண்களுக்கும் ஆண்களால் சுகம் கிடைச்சிருக்கும். அது கணவன் மனைவியாகவே இருந்தாலே ஆமாம், இந்த காலகட்டத்தில் தான் அந்த சுகமும் கிடைச்சிருக்கும். அதுவும் நோட் பண்ணணும். இதெல்லாம் வந்து ஒரு நோட் புக் போட்டு கடந்த எட்டு வருஷமாக நோட் பண்ணிட்டு வரணும். அப்போ தான் கோள்களை மீறி உங்களால் ஒரே ஒரு சிந்தனையை கூட சிந்திக்க முடியலன்னு தெரியும். ஆமாம், இல்லை வெளியில் புதுசாக இந்த திருமணம் கடந்த உறவுன்னு சில நிறைய, அதனால தான் இப்போது தமிழில் இரநூத்தி நாற்பத்தி ஆமாம் ஆறு எழுத்துக்கள், ஆயுத எழுத்துக்கள் ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஏழு அப்படின்னு சொல்லிட்டு ம் இருக்குல்ல. ம் அதனால் வந்து அவங்க புது புது வார்த்தைகள் தமிழில் கண்டுபிடிக்கிறான். திருமணம் கடந்த உறவு, திருமணத்திற்கு முந்தைய உறவு, திருமணம் நடந்த பிறகு உறவு, இப்படி பல வார்த்தைகள். இவ்வளவு வார்த்தைகளை வச்சுக்கிட்டு இருக்கும்போது இரநூத்தி நாற்பத்தி ஏழு வார்த்தைகள் இருக்கும் பொழுது திருமணம் கடந்த உறவு, திருமணம் பிந்தைய உறவு, திருமணம் வந்து முடிவுறும் நாளில் ஒரு உறவு, இப்படி இதெல்லாம் பத்தொம்போது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பன்னெண்டு ஜூன் இருபத்தி நான்கு வரையில் அனுபவிச்சிருப்பீங்க. அதுவும் யோக ஜாதகத்துக்கு தான். அவயோக ஜாதகத்துக்கு ஒரு சொக்கா எனக்கில்லை எனக்கில்லை ஆமாம் அப்படின்னு திருவிளையாடலில் வரக்கூடிய நாகேஷ் தரணி மாதிரி புலம்ப வேண்டியது தான். அதனால் ஜாதகத்தில் யோகம் இருக்கிறவங்களுக்கு தான் இதெல்லாம். மற்றவங்களுக்கெல்லாம் கற்பனைகள் இருக்கும், எண்ணங்கள் இருக்கும், நிஜமாகாது. அது மனைவியுடனோ
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
திருமணம் கடந்த உறவிலோ இல்லைன்னா காதலனாலேயோ காதலியாலோ இப்படியெல்லாம் நடக்காது. இந்த கடந்த அது நான் தனியாக வந்து குரு சுக்கிர புணர்ச்சி யோகம் போட்டேன். ஆமாம், அதையே ஏன் இதோட மேட்ச் பண்ணி சொல்கிறேன்னா விஷயம் இருக்குது. சும்மா விஷயம் இல்லாமலே நாங்கள்லாம் பேசுவோம். ஒரு விஷயத்தை பேசுகிறோம்னா விஷயம் இருக்கணும் இல்லை. ஏன் அப்படி பேசுகிறோம்? ஏன்னா இந்த மாதம் உங்களுக்கு ஆரம்பிக்கும் பொழுதே பாலுறவு சண்டையில் தான் ஆரம்பிக்குது. எந்த சண்டையில் ஆரம்பிக்குது? பாலுறவு சண்டையில் தான் ஆரம்பிக்குது. நீங்கள் பாலுறவே பண்ணலன்றதுனால வந்து உங்களுடைய எதிர்பாலினம் வந்து புகார் தெரிவிக்கலாம் உங்கள் மாமியார் வீட்லேயோ. ஆமாம், மாமியார் வீடு தானே. ஆணாக இருந்தால் பெண் புகார், பெண்ணாக இருந்தால் ஆண் புகார், அங்கே தான் ஆரம்பிக்குது. அதனால தான் இது தொட்டு பேசுகிற, சும்மாலாம் பேச மாட்டோம் இல்லை என்ன மாதிரி ஞானிங்க. ரைட். அடுத்தபடியாக இந்த மாதம் என்ன, எதை வைத்து நீங்கள் இந்த மாத செலவுகளை சரி செய்வீர்கள் அதை பார்ப்போம். பொருளாதாரத்துக்கு வந்துடுவோம். பொருளாதாரம்னு வரும்பொழுது இந்த மாதம் முழுக்க முழுக்க கடன் வாங்கித்தான் நீங்கள் வந்து இந்த மாதத்தை ஓட்ட போகிறீங்க. எதை வாங்கி? கடன் வாங்கித்தான் இந்த மாதத்தை நடத்த போகிறீர்கள். வண்டி வாகனத்தில் போகும்போது எச்சரிக்கையாக இருங்க. மொத்தத்தில் தைரியமே இல்லாத ஒரு அமைப்பாக இருந்த மாதம் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஆமாம், தைரியம் புருஷ லட்சணம்னுவாங்க. அந்த தைரியமே இல்லாத ஒரு புருஷனாக இருக்க போகிறீங்க நீங்கள். போங்க, பல விதத்தில் ஏதாவது பண்ணி காசு பெரட்டலான்னு நினைப்பீங்க.
எதுவும் நடக்காமல் கடைசியில் சொத்தின் பேர்லேயோ வாகனத்தின் பேர்லேயோ மறுகடன் வாங்கி தான் இந்த மாதத்தை வந்து ஓட்ட போகிறீங்க. இதை வந்து மெயின் பாயிண்ட் வச்சுக்கிங்க. அடுத்தது வாங்க இங்கே ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முத்தான ஐந்து பலன். ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு பன்னெண்டு ஜூலை இருபத்தி நாலு கடன். யாருக்கிட்ட கடன்? ஆமாம், போக்கிரிக்கிட்ட வாங்குறீங்க, ஒரு ரவுடி போக்கான ஆளுக்கிட்ட கடன் வாங்குறீங்க, அது நடக்குது. யோக ஜாதகமாக இருந்தால் அதே இந்த ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு பன்னெண்டு ஜூலை இருபத்தி நாலு சொத்து வாங்குறீங்க, வீடு வாங்குறீங்க, மனை வாங்குறீங்க அப்படி சொல்லணும். ஏன்னா பதினெட்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் இந்த அமைப்பு வரும், வீடு வாங்குற நிலம் வாங்குற அமைப்பு. அது இப்போ ஒன்று ஜூன் இருபத்தி நாலுலேருந்து பன்னெண்டு ஜூலை இருபத்தி நாலு வரலும் இருக்குது. இந்த மாதம் வந்து பதினாலு ஜூனில் ஆரம்பிக்குது. ஆமாம், அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட வந்து இருபத்தெட்டு நாள் இருக்குது. ராஜயோக ஜாதகமாக இருந்தால் பங்களாவே வாங்குறீங்க. யோக ஜாதகமாக இருந்தால் அடிப்படையிலேயே யோக தசை ஓடணும். ராஜயோக ஜாதகமாக இருந்து மட்டும் பிரயோஜனம் இல்லை, ராஜயோக தசையும் ஓடணும். கேந்திர கோணாதிபதி சேர்ந்தால் தான் ராஜயோகம். அதெல்லாம் பார்க்கணும்ல. சும்மா ராசி பலனுக்குள்ளேயே வந்தாக்கா கேந்திர கோணாதிபதி தான் ஒரு ஜாதகத்தில் யோகத்தையே கொடுப்பான்றதை இப்போ பதிவு போடணும், அது போய் பார்க்கணும். ஆ சும்மா இங்கே ஓடியாந்துடக்கூடாது. இங்கே ஏதோ வந்து ஆகாயத்திலேருந்து வந்து பொற்காசுகள் கொட்டுதுன்னு அதெல்லாம் பார்த்தா தான் உங்களை காப்பாற்றிக்க முடியும். ரைட். ஆக யோக ஜாதகமாக இருந்தால், அந்த ராஜயோக ஜாதகமாக இருந்தால் அதுக்கு ஏற்ற மாதிரி நிலபுலன்கள், வீடு, மண்மனை, வாசல் அமையும். எதுவுமே இல்லைங்க, எங்களுக்கு யோக தசையும் நடக்கலை, ஜாதகத்தில் யோகமும் இல்லைனாக்கா கஞ்சி குடிச்சிக்கிங்க. ஒன்று ஜூன் இருபத்தி நாலுலேருந்து பன்னெண்டு ஜூலை இருபத்தி நாலு. ரைட். அடுத்தது பன்னெண்டு ஜூன் இருபத்தி நாலு டு ஆறு ஜூலை இருபத்தி நாலு இந்த காலகட்டம். மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும். அந்த பன்னெண்டு ஜூன் இருபத்தி நாலு டு ஆறு ஜூலை இருபத்தி நாலு தான் உங்களுக்கும் உங்களுடைய எதிர்பாலினத்துக்கும் பால் உறவில் பிரச்சனை வந்து சண்டை வந்து பிரிவினை வரத்துக்கு அதிகாரம் உள்ள மாதம், அதிகாரம் உள்ள மாதம் இந்த மாதம். அதுவும் குறிப்பாக அந்த காலம் பன்னெண்டு ஜூன் இருபத்தி நாலு டு ஆறு ஜூலை இருபத்தி நாலு. அடுத்ததாக அதே பன்னெண்டு ஜூன் இருபத்தி நாலு டு ஆறு ஜூலை இருபத்தி நாலு கடன் பெறக்கூடிய காலமும் கூட. எதை வச்சு கடன்? உங்களை வச்சே தான் கடன், உங்களுடைய நன்மதிப்பை வச்சே கடன், உங்களுடைய ஆள் தோற்றத்தை வச்சு தான் கடன், உங்கள் சொல்லை வச்சு தான் கடன். பிறகு ஏன்னா வேறு எதுவும் கொடுக்குறதுக்கு உங்ககிட்ட இல்லை, மற்றதெல்லாம் ஆல்ரெடி கடனில் போய் லாக்காக இருக்குது. இல்லை சொத்தின் பேரில் மறுகடன், அதுவும் பூர்வ புண்ணிய சொத்தின் மீது, தாத்தா சொத்தின் மீது. தாத்தா சொத்து இருக்கிறவங்களுக்கு தான், அதுக்காக எனக்கு இல்லையான்னு கேட்கக்கூடாது. அதெல்லாம் இருக்குதா இல்லையான்னு அடிப்படை ஜாதகத்தை கொண்டாந்து காமிங்க, அப்போ தான் சொல்ல முடியும், அதில் தான் தெரியும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தாத்தா சொத்தின் மீது கடன், பூர்வீக புண்ணிய சொத்தின் மீது கடன் அப்படி வரும். அடுத்தது இருபத்தொம்போது ஜூன் இருபத்தி நாலு டு பத்தொம்போது ஜூலை இருபத்தி நாலு இந்த காலகட்டம் ஏதாவது ஒன்று பேசி, ஆமாம், கொஞ்சம் காசை கொண்டு வர்றீங்க அஞ்சுன்ற தொகையில். பிறகு ஆறு ஜூலை இருபத்தி நாலு டு பத் முப்பத்தொன்று ஜூலை இருபத்தி நாலு இந்த காலகட்டம் வெளி மாநிலம் வெளிநாடு பிரயாணம் போகணும்னு நீண்ட நாளாக நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு வாய்ப்பு அமையும் யோக ஜாதகத்துக்கு. அவயோக ஜாதகத்துக்கு அங்கே போய் மீண்டும் வந்து டூரிஸ்ட் சாலை இறங்கிட்டு அங்கே ஒரு அஞ்சு லட்சம் நஷ்டப்பட்டு வெளியே வருவீங்க. ரைட். பிறகு பன்னெண்டு ஜூலை இருபத்தி நாலு டு இப்போ இருபத்தாறு ஆகஸ்ட் இருபத்தி நாலு பார்த்தீங்களா, என் கருணை உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக ஒரு மாதம் சொல்கிறேன், ஒன்றரை மாதம் எக்ஸ்ட்ரா சொல்கிறேன். ஆக பன்னெண்டு ஜூலை இருபத்தி நாலு முதல் இருபத்தாறு ஆகஸ்ட் இருபத்தி நாலு உங்களுக்கு கடன்காரன் உங்கள் தூக்கத்தை கெடுக்கிறான் கெடுக்கிறான் கெடுக்கிறான். அதனால் முன்னாடியே அடை போட்டு அது வராமல் தடுத்துக்குங்க. அதுக்கு தான் ஒரு மாதம் எக்ஸ்ட்ராவாக சொல்கிறேன். ஏனென்றால் ப்ரிவென்ஷன் பெட்டர் தென் க்யூர். நோய் வரும் முன்னாடி தான் காக்க முடியும், வந்த அப்புறமாலாம் காக்க முடியாது. அதே மாதிரி கடன் வருவதற்கு முன்னாடி தான் காக்க முடியும். அதனால் இப்போ கடன்காரன் டார்ச்சர் பண்ண போனவங்கள ஆமாம் தூக்கி உள்ளே வைக்கிறதா ஜெயிலில் வைக்கிறதா வந்து உங்கள் மேலே வந்து செக் பவுன்ஸ் வழக்கு போகிறதுக்கு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவன் பன்னெண்டு ஜூலை இருபத்தி நாலுலேருந்து இருபத்தாறு ஆகஸ்ட் இருபத்தி நாலு எக்ஸிக்யூட் பண்ண போகிறான். தப்பிச்சிக்கிங்க முடிஞ்சா. ரைட். பிறகு இந்த பதிவின் கடைசியில் பணவர நாட்களும் சந்திராஷ்டம நாட்களும் உங்கள் நலன் கருதி தரப்படுகிறது. கடந்த எட்டு வருடங்களாக அதை நீங்கள் மட்டும் பயன்படுத்தாமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி இதுதான் இந்த குரோதி வருடம் ஆனி மாதம் மிதுனராசி பலாபலன்கள். நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும் நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothidasathgurujimehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehro dot org.